ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் வாசி யோகத்தை பற்றி நிறையா சிந்திச்சிட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு மகத்தான சக்தி கண்ணீர். இந்த கண்ணீர் அப்படிங்கிற ஒரு பாக்கியம் எதுக்காக கடவுள் கொடுத்துருக்காரு? கண்ணில் வந்து ஏன் நீர் வருது? இந்த ரகசியத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதுதான் புண்ணியம். கண்ணுக்குள்ளே ஒரு தூசி விழுந்தால் கூட அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கடவுள் வந்து கண்ணீரை அழகாக கொடுத்துருக்காரு. கண்ணில் நீர் கசிந்து முத்து போல் உதிர என்னா பரம்பொருளை எண்ணுவது எக்காலம் அப்படின்னு பத்ரகிரியார் வந்து இந்த கண்ணீரினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறார். அப்போ என்னதான் இருக்குது அந்த கண்ணீரில்? ஒரு மனிதனுக்கு ஒரு தேவை வரும்போது அதை நிறைவேற்ற முடியல அப்படின்னா அவனுக்கு மனசில் ஒரு அழுகையும் கண்ணீரும் வெளிப்படும். இதை நம்ம நிறைய தருணங்களை பார்க்குறோம். ஒரு குழந்தை ஏன் அழுகுது? அதுக்கு பேச தெரியாது. குழந்தை பருவமாக இருக்கும்போது தனக்கு என்ன தேவைங்கிறத சொல்ல தெரியாது. ஆனால் அழுகை இருக்கும். அந்த அழுகையில் தான் அதுக்கான தேவைகள் வந்து படைக்கப்படுது. அந்த அழுகைக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் துடி துடிக்கணும். அதுக்கு என்ன தேவை? அது தண்ணி தேவையா, பசியா, உடம்புல வலியா, வயிற்றுல ஜீரணமாகலையான்னு பல சிந்தனையை நமக்கு தூண்டு அந்த ஒரு அழுகை. அதை கடவுள் வந்து கொடுத்த பாக்கியம். அழுத பிள்ளைக்கு பாலுண்டு. குழந்தையா நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்கும் சூட்சுமத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அழுத குழந்தைக்கு பாலுண்டுன்னு சொல்லலை, அழுத பிள்ளைக்கு பாலுண்டு. அப்போ அந்த பிள்ளை யார்?
அதுதான் புள்ளியார், இந்த பாப்பா. அந்த பாப்பா அழுதா அதுக்கு பால் உண்டு. பால்னா அமிர்தம், உண்மை, ஞானம், இது எல்லாம் சேர்ந்தது தான் பால். பால் வெளி. அப்போ அந்த அழுகைன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பாக்கியம், அழுகைனா பாக்கியம்னு அர்த்தம். இந்த அழுகையில தான் நம்முடைய கர்மவினை கரையுது, நம்முடைய தேவையும் நிறைவேறுது. நீங்கள் அழுத பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், உடம்பு வந்து லேசாக இருக்கும். அப்போ அங்கே என்ன நடக்குது? அழுகைங்கிற ஒன்று தான் ஞானத்துக்கான ஒரு வழி. இந்த ஊனக்கண்ணு வந்து விழிப்படையணும். உங்கள் தேவை எப்படி கடவுள் படைக்கிறான் அப்படின்னா உங்களுடைய அழுகையை பொறுத்து தான். நம்முடைய அழுகை தான் இந்த பிரபஞ்சத்தில் புண்ணிய தீர்த்தமாக அந்த மலைங்கிற பாக்கியத்தை இந்த பூமியில வந்து கடவுள் வந்து விதைக்கிறார். அப்போ அழுகை அப்படிங்கிறது எப்படி உருவாகுதுன்னு பாருங்கள். உங்களுடைய தேவைக்கு தான் அழுகை. ஒரு கஷ்டம் வந்துருச்சு, நான் கஷ்டத்துக்காக அழுகிறேன்னு சொல்லுவோம். அந்த கஷ்டத்துக்கு என்ன தேவை இருக்குது? வறுமை இருந்தால் அழுகை வரும், நோய் இருந்தால் அழுகை வரும், இல்லை ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்து அது நிறைவேறலைன்னா அழுகை வரும். ஆக மொத்தம் தேவைதான். அந்த தேவை நிறைவேறல, ஒருத்தர் மனசு கஷ்டப்படும்படி பேசிட்டாரு, அந்த வருத்தத்தை தான் தாங்க முடியல, அழுகை வருது. அப்போ எல்லாமே என்ன, எதனுடைய அடிப்படை அப்படின்னா இயலாமை. என்னால் இது செய்ய முடியல, அப்போத்தான் நாம் இறைவன் பக்கம் திரும்புகிறோம். அதுதான் அழுகை. என்னால் எப்போ ஒன்று முடியலேன்னு சொல்லி நீங்கள் முய இயலாமையில் கடவுள் பக்கம் திரும்புகிறீங்களோ, இதுதான் முதல் படி நம்ம கடவுளை தேடுறதுக்கானது. அப்போ அழுகையில் கடவுள் நம்ம கூட வர்றார். அதனால தான் சித்தர்கள் வந்து இந்த அழுகைய பாவத்தை நீக்கிறதுக்கான ஒரு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. கங்கைன்னு சொல்கிறோம். நமக்குள்ள கங்கை இருக்குது. அந்த கங்கையில் நம்ம தினசரி குளிக்கணும். ஆனால் எப்படி குளிக்கணும்? அழுதா பாவம் கரையும். ஆனால் எப்படி அழறது? அப்போ நாம் ஒரு ஒரு கஷ்டத்தை நினச்சோ இல்லை ஒரு தேவையை நினச்சோ நம்ம தினசரி அழ முடியாது.
ஆனால் கண்ணில் கண்ணீர் வரணும். அதுக்கு என்ன வழி? இந்த கண்ணீர் வரும் பொழுது தான் உங்களுக்கு ஞானத்துக்கான அந்த வாசல் திறக்குது. அதுக்கு பேர் ஊசி முனை வாசல். இந்த வாசல் ஏழை வாசல், ஏகபோகமான வாசல், எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர்க்கான வல்லீரே. அப்போ அந்த வாசல்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பத்தாம் வாசல்னு சொல்லுவாங்க அதை. இந்த பத்தாம் வாசல் திறக்கணும் அப்படின்னா உங்கள் கண்ணில் நீர் வரணும். ஏன்னா நம்முடைய கர்ம வினையெல்லாம் அந்த கண்ணீரை தான் அடைச்சிருக்குது. அந்த ரூட்டு கிளியர் ஆகணும். உங்கள் பார்வைக்கு பரம்பொருள்னு சொல்லக்கூடிய அந்த சிவனை நம்ம பார்க்கணும். தரிசனம், அதான் சிவ தரிசனம், ஆத்ம தரிசனம். அப்போ அது எப்படி நம்ம அடையலான்னா அதுக்கு தான் கடவுள் கொடுத்த ரெண்டு கருவி, மிகப்பெரிய பாக்கியம். இந்த கண்ணுங்கிற ஒரு ஞானம் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான நன்மையும் இல்லை, குருட்டு வாழ்க்கை. அப்போ அந்த குரு தான் நமக்கு வாழ்க்கையை காட்டி கொடுக்குறாரு. அந்த குரு வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே இருக்கிறார், மெய்க்குருவாக இருக்கார். அந்த மெய்குருவனுடைய பாதத்தை நம்ம பிடிக்கணும். அது ரெண்டு தான் அந்த பாதம். எங்கே போய் சேரணும் அப்படின்னா எல்லாத்தையும் படைச்ச அந்த சுத்த வெளியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், அதுவும் நம்ம மையத்தில் தான் இருக்குது. அக்னா சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த மைய புள்ளி, அதில் தான் வெட்ட வெளி இருக்குது. அந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் அந்த ரகசியம் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அப்போ கண்ணீருங்கிற ஒரு பாக்கியம் நம்முடைய கர்மாவை கரைக்குது. அந்த கரைத்தல்ல தான் புது புது ஞானங்கள் உருவாகும். உங்கள் பார்வை எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அழுதுட்டீங்க அப்படின்னா அந்த பார்வை பிரகாசமாக இருக்கும். அந்த பித்தம்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணீர், அது இந்த நதிக்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த இமையை விட்டு கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா ஒரு பிரகாசம் இருக்கும். நீங்கள் அழுத பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு, உங்களுடைய கண்கள், உங்களுடைய உடம்பு எல்லாம் லேசாக இருக்குது. ஏதோ புதுசாக பிறந்த மாதிரி இருக்கும். ஒரு எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே அளவில்லாமல் இருக்கும். அப்போ அழுகையில் தான் எல்லா ரகசியமுமே அடங்கியிருக்குது. ஆனால் நம்ம கண்ணை வச்சுட்டு அதை அழுகைங்கிற அந்த ஒரு பாக்கியம், அந்த புண்ணியம், ஆனந்த கண்ணீர்னு சொல்கிறதுக்கு பேர். கண்ணீரில் ஆனந்தம் இருக்கா, பேரானந்தம். அந்த பேரானந்த நிலையை அடையிறதுக்கு தான் இந்த ஆத்மா துடிச்சிட்டு இருக்கு. பல பிறவி எடுத்தாச்சு, நம்ம அளவே மாட்டேங்கிறோம்.
பல ஜென்மம் எடுத்தாச்சு, பல அனுபவங்களை நாம் வந்து உள்வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த அனுபவம் எல்லாம் யார் கொடுத்திட்டு இருக்கிறான்? நான் ஏன் இத்தனை பிறவி எடுத்திட்டு இருக்கிறேன்? எல்லாம் இந்த மாயையில் சிக்கி பணம், காசு, பொருள், சுற்றம் இதையே நாம் வந்து நம்பிட்டு இருக்கிறோம். இதை தாண்டி ஒரு நிலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கிறது இல்லை. அதை தாண்டி நாம் போகணும் அப்படின்னா இதை பயன்படுத்தணும். இதை எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். வெட்ட வெளி அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை இந்த பாப்பா தினசரி பார்க்குது. நம்முடைய வினை அதை தடுக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். வானத்தில் தான் ரகசியம் எல்லாமே இருக்குது, எல்லாமே படைக்குது. அந்த வானத்தை பார்க்கறதுக்காக கடவுள் ரெண்டு கருவி கொடுத்துருக்காரு. அந்த கருவி இப்போ கெட்டு போயிருக்கு, அது வெளிப்படையில். நம்முடைய கண்மணி கருப்பாக இருக்குது, கருவிழின்னு சொல்லக்கூடியது கருப்பு. அந்த கருவிழிக்குள்ள ஒரு பொட்டு பாப்பா, அதுவும் கருப்பு தான். ஆனால் அதுதான் இவ்வளோ ரகசியத்தையும் நம்மளுக்கு வெளிச்சம்பாக காட்டி கொடுக்குது. அது எவ்வளவு சூட்சம் பாருங்க. அதுக்கு பேர் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்குள்ள ஒரு நாடி, ஒரு துடிப்பு, ஒரு இயக்கம். அவ்வளவு சூட்சமாக அவ்வளவு அழகாக கடவுள் நம்மளுக்குள்ளே கொடுத்துருக்காரு அந்த லென்ஸு. அதை நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். ஏதாவது ஒன்று தென்படலைன்னா விழிச்சு பார்க்குறோமே தவிர, அந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மையில் ஒரு பொருள் ஒரு அழகாக அது நம்ம எப்போ படைச்சோமோ, எப்போ நம்ம குழந்தையா பிறந்தோமோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அந்த ஒரு பொருள் மட்டும் வளராமல் இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது. அதைத்தான் முருகப்பெருமான்னு சொல்கிறோம், விநாயகர் பெருமான்னு சொல்கிறோம், அம்மன்னு சொல்கிறோம். அப்போ இவ்வளவு ஆற்றல் உள்ள ஒரு பொருள் நம்ம கண்மணியாக கொடுத்துருக்காரு. அதை நாம் தொட முடியாது, தொட்டால் சுடும். அப்போ இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கடவுள் நமக்குள்ளே கொடுத்துருக்காருன்னா அது எதுக்காக கொடுத்துருப்பார்? நீங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும் அது இல்லை, நீங்கள் பார்க்குறதெல்லாம் எப்படி உருவாகுதுங்கிற அந்த ஞானத்துக்காக கொடுத்துருக்காரு. இந்த கண்மணி இல்லை அப்படின்னா ஞான வாழ்க்கை இல்லை. அதை கண் கண்ட தெய்வம். இந்த கண்ணில் அந்த தெய்வத்தை பார்க்கணும். நீங்கள் வெறும் சிலைகளை மட்டுமே பார்த்து இதுதான் தெய்வங்கிறோம், அதெல்லாம் ஒரு நாள் அழிஞ்சிரும், நிலையானது இல்லை. இப்போ அழியாத ஒன்று தெய்வம் இருக்குது. அந்த அழியாத தெய்வத்தை பார்க்கறதுக்காக இந்த கண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அழியாதது எது?
செடி கொடி அழிஞ்சிரும், உயிரினங்கள் அழிஞ்சிரும், மனிதன் அழிஞ்சிருவான், பூமி அழிஞ்சிரும், சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாமே ஒரு காலம் இருக்குது. ஒரு படைப்புன்னு வந்தால் அதுக்கு ஒரு காலம். ஆனால் அழியாதது ஒன்று நமக்குள் இருக்குது, அதுதான் ஆத்மா. அதுக்கு அழிவே கிடையாது. அந்த ஆத்மா கடவுள், அவ்வளோதான். நானும் அந்த ஆத்மான்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் எனக்குள்ளதான் இருக்கிறாரு. நான் எங்கிருந்து வந்தேன்னா அந்த பேராத்மான்னு சொல்லக்கூடிய வெட்ட வெளி தான். இந்த வெட்ட வெளியோட நான் இணையணும். அப்போ நான் வெட்ட வெளி என்ன பண்ணுதுங்கிறத நான் தெரிஞ்சிருக்கணும். அதுதான் முழுமை. வெட்ட வெளியில் ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா அதை பற்றி நம்ம சிந்திக்கல, அதை பற்றி தேடுதல் இல்லை. நீங்கள் பார்க்குற எல்லா பொருளுமே வெட்ட வெளிக்குள்ளே தான் சுழண்டிகிட்டு இருக்குது. அப்போ எப்போ நாம் அந்த வெட்ட வெளியினுடைய பாக்கியத்தை அனுபவிக்கிறது? கடவுள் கண்ணு கொடுத்துருக்காரு, ஆனால் நம்ம கண் இருந்தும் குருடர்களாக இருக்கிறோம். வாசியோகம் அப்படிங்கிற ஒரு ஞானமே இந்த வெட்ட வெளியினுடைய ரகசியம்தான். ஏன் நாம் வெளியேற்றி பிடிச்சி மேலே பார்க்க சொல்கிறோம்னா, நீ வெட்ட வெளிக்குள்ளே போ, பூரணம் அதுதான். இந்த வெட்ட வெளி பிடிக்கல அப்படின்னா பயன் இல்லை. வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடின்னு குதம்பை சித்தர் வந்து வெட்ட வெளியினுடைய தத்துவத்தையும் அதனுடைய ரகசியத்தையும் சொல்கிறார். நம்ம சுற்றியுமே வெட்ட வெளி தான் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? வெட்ட வெளி தான். இந்த ஒவ்வொரு அணுக்களுக்கு இடையிலையும் நம்ம உடம்பே வந்து ஒரு ஓட்டை, கோடிக்கணக்கான ஹோல்ஸ் நம்ம உடம்புல இருக்குது. அந்த ஹோல்ஸ் அப்படிங்கிறது வெட்ட வெளி. வெட்ட வெளிக்குள்ளே ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ நான் வெட்ட வெளியில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா வெட்ட வெளியில் தான் வாழ்கிறோம். இந்த பூமி அதுவும் வெட்ட வெளியில் தான் சுற்றுது. அந்த பூமியில் நான் நின்றுருக்கிறேன். அப்போ என்னை சுற்றி என்ன இருக்குது? கீழே தரை மட்டும்தான் பூமி. என் உடம்பு ஃபுல்லாக வெட்ட வெளியினுடைய அந்த ஒரு பாக்கியம், அந்த ஒரு அருள் எனக்குள்ளே சதா ஓடிட்டு வந்துட்டு இருக்குது. ஆனால் அதை நான் உணரலை. இந்த உணர்வு வந்துட்டால் நீங்கள் பூரணம். வாசியோகத்தினுடைய ஒரு சிறப்பு, நான் பூரணமாக மாறணும். கடவுள் வேற நான் வேற இல்லைங்கிற அந்த ஒரு உண்மை தத்துவத்தை உணர்றதுக்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். நானும் கடவுளும் ஒன்று தான். கட உள் உள்ளே போகணும். எனக்குள்ளே நான் போய் நான் பார்க்கணும். அதுக்கு தான் இந்த கண்மணி கொடுத்துருக்காங்க. இந்த கண்மணி எப்போ ஓப்பன் ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய கசடெல்லாம் கழியணும். கசடுங்கிறது கர்மா, அது கண்ணீராக தான் இறங்கி ஆகணும். நீங்கள் உணர்வு வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வந்துடும். நல்லுணர்வு.
இவ்வளோ பாக்கியமா, இவ்வளோ ஒரு ரகசியம் எனக்குள்ளே இருக்குதா, நான் செய்யறது யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். உங்களுக்குள்ளே நீங்கள் தான் கவனிச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வேற, கடவுள் வேற இல்லை. மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது சாட்சியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ வயசானாலும் இந்த காரியத்தை நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி எது காட்டி கொடுக்குது? சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் தான். நீ தாண்டா பண்ணுனா, நீ தான் தப்பு பண்ணான்னு நமக்கு சாட்சி உறுத்துதே இல்லையா, அது யார்? உங்களை படைச்சவன் தான். அப்போ அவனுக்கு எனக்கும் தான் பேச்சு நடந்துகிட்டு இருக்குது. நாம் நினைக்கிறோம் நான் யாருக்கும் தெரியாமல் சிந்திக்கிறேன், இந்த ரகசியமாக நான் இந்த மாதிரி வந்து ஒரு காரியத்தை நான் பண்ண போகிறேன், நான் சூழ்ச்சி பண்ணுறேன். நீங்கள் சூழ்ச்சிங்கிறது யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்களும் கடவுளும் உரையாடிட்டு இருக்கிறீங்க. அங்கே வேற யார் இருக்கா? மனசுக்குள்ளே பேசுகிறோம், அந்த மனசுக்குள்ளே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறீங்க? நம்ம பைத்தியம் இல்லை தானே பேசுகிறதுக்கு. அப்போ உள்ளுக்குள்ளே நம்ம யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், சொல்கிறோம், கிரிமினலாக யோசிக்கிறோம். இது எல்லாம் யாரோட நீங்கள் உரையாடல் நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா உங்களை படைச்சவனும் நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ படைச்சவனுக்கு தெரியாமல் இருக்குமா? அவர் தான் கவனிச்சிட்டு இருக்கார். அதுக்கு தக்கவாறு தான் விளைச்சல் ஏற்படுது. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நன்மையும் தீமையும் நான் தான் செஞ்சிட்டு இருக்கிறேன், கடவுள் செய்யலை. கடவுள் கவனிக்கிறாரு. கடவுள்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஓ அப்படியா, சரி நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் விளைச்சல்னு ஒன்று இருக்கே இல்லையா, அது நான் கரெக்டாக தான் கொடுப்பேன். கடவுளுடைய தீர்ப்பு துல்லியமாக இருக்கும், நுட்பமாக இருக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் நான் வந்து எந்த பாவமும் பண்ணல, எனக்குள்ளே நான் செஞ்சிட்ருக்கிறேன், இது யாருக்கு தெரிய போகுதுன்னு. நீங்கள் யார்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறீங்கிறது தெரிஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அதுதான் வெட்ட வெளி உண்மை. அப்போ அந்த கண்ணீருங்கிற அந்த மகத்துவம் தான் இவ்வளவையும் நமக்கு காட்டி கொடுக்குது. இப்போ நான் பேசுகிறேன், சிந்திக்கிறேன் அப்படின்னா இது எல்லாமே பதிய வைக்கிறது எது? சில விஷயங்களை பார்த்து படிக்கிறோம், அந்த பார்க்கும்போது அது பதிவு கண்ணில் இறங்கி அது உள்ளுக்குள்ளே போய் ஆள் மனசில் பதிஞ்சுக்குது. அப்போ அந்த பதிவுக்கு தக்கமான விளைச்சல் வரும். ஒரு கல் எடுத்து நீங்கள் மேலே போடுறீங்கன்னா அது மீண்டும் பூமிக்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா அந்த ஈர்ப்பு அதுதான். கல்லும் சொல்லு ஒன்று தான். நீங்கள் எந்த சொல்ல சொன்னீங்கனாலும் அந்த சொல்லுக்கு சக்தி உண்டு, அந்த சொல்லுக்கு விளைச்சல் உண்டு, அந்த விளைச்சலுக்கு பயன் அறுவடை பண்ணித்தான் ஆகணும். அப்போ வாசி யோகங்கிறது நம்மளை பற்றிய ஒரு தெளிவு. கடவுளை நான் அடையிறேன்னு, நான் கடவுளை அடையணும் அப்படின்னா வெட்ட வெளியினுடைய ரகசியத்தை தெரியாமல் கடவுளை அடைய முடியாது. ஏன்னா வெட்ட வெளி தான் கடவுள்.
நீங்கள் எந்த பொருளை பார்த்தீங்கனாலும் அந்த வெட்ட வெளியினுடைய அம்சம் அதுக்குள்ளே இருக்கும். வெளி இல்லாமல் எதுவுமே இல்லை. அதை சூழ்ந்து சுற்றியுமே வெட்ட வெளி தான் அந்த எனர்ஜியை கொடுத்து அதை இயங்க வச்சிட்டு இருக்குது. அது சாதாரண ஒரு புல்லு பூண்டுலேருந்து பல கோடி வெயிட்டுள்ள கிரகங்கள் வரைக்கும் எல்லாமே வெட்ட வெளிக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கு. ஆனால் நம்ம அதை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறோம். சும்மா ரவ்வுண்டு இடத்த வச்சுக்கிட்டு இதில் எப்படி வாழலாம், இதில் நான் நான் சொர்க்க வாழ்க்கை வேறு வாழ்கிறோம்னு நினைக்கிறோம். உங்களை சுற்றியுமே சொர்க்கம்தான் இருக்குது. சொர்க்கம்ங்கிறது ஒன்றுமற்றது, பூர்ணமானது. நீங்கள் எதற்கு எதை விதைக்கிறீங்களோ அது அப்படி நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கு எல்லை இல்லை, உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. வானத்துக்கு எல்லை இருக்கா? சிந்திங்க. இதுதான் உங்களுக்கு ஞானம். நீங்கள் பார்க்குற எல்லா பொருளுமே அந்த வானத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது. அப்போ அந்த வானம் அதுக்கு எவ்வளோ ஆற்றல் இருக்கும்? ஏன் நாம் அதை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறோம்? நம்முடைய ஊழ்வினை. இந்த வினையை அகற்றுறதுக்காகத்தான் திரும்ப திரும்ப நம்ம வந்துக்கிட்டே இருக்கிறோம். பிறவி பெருங்கடல்னு சொல்லிட்டாங்க. நீந்துவார் இறைவனடி சேருவார், நீந்தாதார் மீண்டும் பிறக்கணும். அப்போ நம்ம எத்தனாவது பிறவின்னு கூட தெரியல, பல ஆயிரம் பிறவி எடுத்தாச்சு. எப்போ நம்ம வாசி யோகத்தை பற்றியோ கடவுளை பற்றியோ இந்த பிரபஞ்சத்தை பற்றியோ சிந்திக்கிறோமோ கண்டிப்பாக நம்ம பல பிறவியில் ஒரு தேடுதல் இருந்திருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றியோ கடவுளை பற்றியோ பேசுனீங்கன்னா அவங்க என்னன்னே புரியாது. ஏதோ பைத்தியமாக பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு நம்மளை கேலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் புது ஆத்மா, சமீபத்தில் எடுத்த ஆத்மா. அப்போ நம்ம சிந்திக்கிறோம்னா நம்ம பல அனுபவங்களை வச்சுருக்கிறோம். அது ஆத்மாவில் தான் பதிவாக இருக்கும். அந்த ஆத்மா சுத்தமாகணும்னா அந்த கண்ணீர் வரணும். அந்த கண்ணீர் கொடுக்கறதுக்கு தான் வாசி யோகம். அதான் கங்கைன்னு சொல்லிட்டாங்க சித்தர்கள். சொல்கிறாங்க, சிவன் கழுத்தில் மேலே தலை மேலே ஏன் கங்கை வச்சுருக்காரு அப்படின்னா, அந்த கங்கையை பயன்படுத்துங்க. கடைசியாக மேலே வச்சுருப்பார் கங்கையை. மேலேங்கிறது ஆகாயம், ஆகாய கங்கை. அப்போ அந்த ஆகாய கங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணீர் தான் நம்முடைய கர்மாவை எல்லாம் கலைக்கும். எப்படி வானத்திலிருந்து அந்த பூமிக்கு இந்த பாக்கியமான நீர் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த பூமியை வெள்ளக்காடாக மாற்றிடுதே இல்லையா? அவ்வளவு தூய்மை. மறுநாள் அப்படியே உயிரோட்டமாக புல்கள் முளைக்கும். அதுதாங்க கடவுளுடைய பாக்கியம். இந்த கண்ணீர் இறங்குச்சுன்னா புதுசாக உங்களுக்குள்ள பரவசம், புதுசாக உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல், புது ஒரு சுவாசம் எல்லாமே நடக்கும்.
வாசி யோகம்ங்கிறது கடவுள் அடையக்கூடிய நிலை. இதை இறுதி நிலைன்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் மேன்மை அடைஞ்சு முழுமை அடைஞ்சு வீடு வீடு பேறு அடையக்கூடிய நிலை வாசி, ஆதி நிலைன்னு சொல்கிறாங்க. ஆதிவாசின்னு சொல்கிறாங்க. ஆதியில் இருந்தது இந்த ஒன்றும் இல்லாத அந்த ஒரு சத்தம், அதுதான் எல்லாத்தையும் படைச்சிட்டு இருக்கு. அதோடு நம்ம இணையணும். அதனுடைய அருள் நம்ம பெறணும்னா கண்ணீர் வரணும். மகத்துவம். மனிதனாக பிறந்தால் கண்ணீர் இருக்கணும். கண்ணீர் விட்டால் நீ மனுஷன். அழுகையே வரல, மிகப்பெரிய பாவி. பாவிங்க அழமாட்டாங்க. புண்ணியவானுக்கு அழுகை உண்டு. அதான் புண்ணிய தீர்த்தம். சிந்திச்சு பாருங்க. இந்த அழுகைங்கிற அந்த ஒரு மகத்துவத்தை இனி உங்கள் வாழ்நாள் முழுக்கும் பயன்படுத்துங்க. வெளியே மேலேற்றி பிடிச்சி நில்லுங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். அந்த கருணையாக சொல்லக்கூடிய அந்த அழுகை உங்களுக்குள்ள தானாக அருவி வந்து எப்படி முத்து போல் உதிரும்னு சொல்கிறார். நீங்கள் பார்க்க பார்க்க அப்படியே அழகாக அந்த கண் இமைக்கும் கீழே இறங்கும். என்ன பரம்பொருளை எண்ணுவது எக்காலம். எப்போ அந்த கண்ணீர் வரணும்னா அந்த என்ன பரம்பொருள்னு சொல்லக்கூடிய வெட்ட வெளியில் நீங்கள் கவனிக்கணும். என்ன பரம்பொருளை எண்ணுவதுங்கிறது கவனிக்கிறது, அவ்வளோதான். நம்முடைய எண்ணத்தை அங்கே வைக்கிறீங்க. அப்போ அருவி மாதிரி நம்முடைய கர்மா எல்லாம் கரைஞ்சி கொட்டி அந்த ஊனக்கண் வந்து ஞானக்கண்ணாக மாறும். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். இதை நல்ல முறையாக பயன்படுத்துங்க. பத்து நிமிஷம் உட்காருங்க போதும், உங்கள் வாழ்க்கை சுபிட்சமடையும். அந்த கண்ணில் வரக்கூடிய நீர் தான் உங்களுக்கான புண்ணியம். சிந்திச்சு பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல ஞானங்கள் வந்து சித்தர்கள் வந்து கொட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் சிந்திக்கிறத பொறுத்து தான் அது நமக்கு கிடைக்கும். நன்றி, மீண்டும் பார்க்கலாம்.